அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தொல்காப்பியம் தமிழ்ச்சங்கத்தின் திங்களமர்வு எழுபத்தி ஒன்பதாவது அமர்வுக்கு இங்கே வருகை தந்து தொல்காப்பிய கடலிலே முத்தெடுக்க முனைந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆளுமைகள் ஆளுமைகள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நிகழ்வில் மிக அழகாக தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய கவிஞர் இரா ராமச்சந்திரன் அவர்களையும், இங்கே வருகை தந்து இந்த அரங்கத்தை சிறப்பிக்க அமைந்திருக்கின்ற தவப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களையும், தலைமை உரையாற்ற இங்கே அமர்ந்திருக்கின்ற முனைவர் பால சரஸ்வதி அவர்கள் தமிழ்துறை கலைக்கல்லூரியின் பேராசிரியர் அவர்களையும், முனைவர் நல்லாயன் சந்திரகிருஷ்ணன் அவர்கள் சிறப்புரை ஆற்றும் முகமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அவர்களையும், தொல்காப்பியரே என் உயிர்மூச்சு என்று அன்றாடம் இயங்கி வருகின்ற நமது தொல்காப்பிய செம்மல் புலவர் அண்ணன் காளியப்பன் அவர்களையும், இந்த நிகழ்வுகளை மிக அழகாக தொகுத்து முறைப்படுத்தி சென்று கொண்டிருக்கின்ற நம் அன்பு புதல்வி செல்வி மேகசக்தி பாரதி அவர்களையும், இணையதள இயக்கம் இயக்கி கொண்டிருக்கின்ற முனைவர் நாச்சி க நிதி அவர்களையும், கவி அரங்கேற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற கணிதையர்கள் மனைமாட்சி தாங்கும் மங்கை ஆசிரியர் ஞான வடிவு வாசக வித்யாலயா அவர்களையும், கவிஞர் திருமதி சாந்தி சொக்கலிங்கம் அவர்களையும், சண்முகப்பிரியா செயலாளர் கணபதி தமிழ்ச்சங்கம் அவர்களையும், பேராசிரியர் சுமதி கிருஷ்ண ஆதித்யா கல்லூரி அவர்களையும், மேகசக்தி பாரதி அவர்களையும் தொல்காப்பிய சங்கமத்தின் சார்பாக வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அத்தனை பேருக்கும் வணக்கம், நன்றி.